Krishnagiri மாவட்டம் ஓசூர் வட்டம் சூளகிரிக்கு அருகில் அமைந்துள்ள சிற்றூர் பீர்பள்ளி. இங்கே மல்லசந்திரம் என்ற கிராமத்திற்கு அருகே மோரல் பாறை அமைந்துள்ளது. இந்த குன்றுகளில் பெருங்கற்கால ஈமச்சின்னங்களான கற்திட்டைகள் காணப்படுகின்றன. இந்த இடத்தை தான் டைட்டான் பள்ளி மாணவர்களுடன் சென்று பார்வையிட்டோம். பெருங்கற்காலம் மெகாலித்திக் பீரியட் என்பது பெரிய கற்களை கொண்டு அமைப்புகளை மக்கள் உருவாக்கிய காலப்பகுதியை குறிக்கும். இத்தகைய அமைப்புகள் பெரும்பாலும் இறந்தவர்களுடைய புதைக்குழிகள் மேல் அமைக்கப்பட்டன. இதேபோல் இந்த குன்றுகளில் பாறைகளின் மேல் இந்த கல்திட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை பெருங்கற்கால நினைவு சின்னங்களாகும். இந்த கற்திட்டைகளில் கிழக்கு நோக்கி ஒரு துளை அமைத்திருப்பார்கள். இதை பற்றிய பல்வேறு கதைகள் உண்டு. இறந்தவர்களின் ஆவி உள்ளே இருந்து வெளியேயும் வெளியே இருந்து உள்ளேயும் சென்று திரும்புவதற்கென அமைக்கப்பட்டுள்ளதாக கூறும் கதைகளும் உண்டு. அதே போல குள்ள மனிதர்கள் வீடு, அந்த குள்ள மனிதர்கள் இந்த துளையின் வழியே சென்று வெளியே வருவார்கள் என்பதும் கூறுவதுண்டு. ஆனால் உண்மையில் இது இறந்தவர்களுக்கு படைக்கப்படும் பொருட்களை உள்ளிடும் ஒரு அமைப்பாகவே நாம் கருதலாம். உலகம் முழுவதும் உள்ள கற்திட்டைகளில் பெரும்பாலும் கிழக்கு பக்கமே இந்த இடுதுளைகள் அமைந்திருக்கும்.
இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து ஒன்றும் இல்லை, விலங்குகள் எல்லாம் எதுவும் இல்லைங்க. காட்டுல விலங்குகள்லாம் எதுவும் கிடையாது. அதாவது முள் இருக்கும், நம்ம போற பாதையில வந்து முள் இருக்கும். அது உங்க பனியில வந்து கிழிக்காம வந்து கரெக்டா வந்து பார்த்து நீங்க பத்திரமா வரணும், செய்யணும், அவ்வளவுதான். வேற எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, யாரும் பயப்பட தேவையில்லை. அங்க போயிட்டு நம்ம எல்லாம் பார்த்த பின்னாடி சாரு நானும் வந்து அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறோம். இப்ப ஏறி வந்தது எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? சந்தோஷமா இருந்ததா? சிரமமா இருந்ததா? கஷ்டமா இருந்ததா? சரி, சிரமமா இருக்கு. சரி, இப்போ நாம நம்முடைய வரலாற்றுக்கு வரலாம். இப்போ நாமெல்லாம் எப்படி வாழ்றோம் இன்னைக்கு?
இன்னைக்கு எப்படி வாழ்றோம்? சொகுசா டெக்னாலஜியில வாழ்றோம். இப்ப சொகுசுனா எப்படி?
லக்ஸுரி ஹைஃபை.
லக்ஸரினா என்ன? சொகுசுனா லக்ஸரி, லக்ஸரினா சொகுசு. பேக்குன்னா பைய, பையன்னா பேக்கு, பேக்கு பைய, அந்த மாதிரி இல்லைங்கண்ணு. அதாவது இன்னைக்கு வந்து நாம வந்து ஏசி ரூம்ல வாழ்றோம். Fridge, washing machine, mixie, grinder, cut, அதாவது வந்து நல்லா கட்டின வீடு, இந்த மாதிரி வந்து அத்தியாவசியமான தேவைப்பட பெட்டு, கட்டில், இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் அப்படி வாழ்ந்தாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க வந்து எங்க வாழ்ந்தாங்க? காடுகள்ல தான் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து சமவெளியில வாழ்றோம். சமவெளியில வந்து இன்னைக்கு விவசாய நிலங்கள்லாம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு வந்து சமவெளியெல்லாம் கிடையாது. எங்க பார்த்தாலும் என்ன இருந்ததுன்னா காடுகள் மட்டுமே இருந்தது. என்ன இருந்தது? காடுகள் மட்டுமே இருந்தது. அந்த காடுகள்ல வந்து என்ன இருக்கும்? மிருகங்கள் இருக்கும். அப்போ வந்து மனிதன் வந்து எங்க வாழ்ந்தான்னா இந்த மாதிரியான உயரமான பாறை பகுதியில வாழ்ந்தான். மனிதன் எங்க வாழ்ந்தான்?
பாறை
பாறை பகுதியில. இப்ப இந்த பாறையில வந்து அவனுக்கு வந்து சிங்கம், கரடி, புலி இதெல்லாம் வந்தா தெரியும் இல்லையா? இப்ப அதனால வந்து என்ன பண்ணா இந்த மாதிரியான வெட்ட வெளியில வந்து இது வந்து பரந்த ஒரு மைதானம் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து மனிதன் வாழ்ந்தான். அப்ப மனிதன் வாழ்ந்த பின்னாடி அவன் வந்து இன்னைக்கு நம்ம என்ன போடுறோம்? பேண்ட்டு, சர்ட்டு, ஜீன்ஸு, சுடிதாரு இந்த மாதிரி எல்லாம் போடுறோம். ஆனா அன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து என்ன, அவனுக்கு இந்த மாதிரியான ஆடை அணிகலன்கள்லாம் இல்லை. அன்னைக்கு வந்து அவன் என்ன பண்ணா இலைகளை, அதுக்கடுத்து வந்து மேல இருக்கிற தோல், அதுக்கடுத்து வந்து விலங்குடைய தோல், இதை தான் ஆடை அணிந்தான். அன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து நெருப்புல வந்து சுடுறதுக்கு தெரியாது. இயற்கை உணவுகளை உட்கொண்டான், பச்சை மாமிசங்களை உட்கொண்டான். கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணான். அப்போ எப்போ இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா அவன் முன்னேற்றம் வர்றப்போ அவன் என்ன செஞ்சான்? இறந்தவங்களை வந்து நம்ம எப்படி புதைக்கிறது, இறந்தவர்களை வந்து எப்படி புதைக்கிறது அப்படின்னு பாக்குறப்போ அவன் வந்து சமையலில வந்து அவனுக்கு வந்து என்ன பண்ண தெரியாது. அவனுக்கு வந்து குழி தோண்டி அதை வந்து புதைச்சி செய்யறதுக்கெல்லாம் தெரியாது. அதனால என்ன பண்ணா இறந்தாக்களை இப்ப என்ன பண்றோம், நம்ம இன்றைய காலகட்டத்துல இறந்தவங்களை எரிக்கிறோம், இல்லைன்னா புதைக்கிறோம். ஆனா அவன் என்ன பண்ணனா எரிக்கவும் இல்லை, புதைக்கவும் இல்லை. இப்ப இறந்தா என்ன பண்ணுவான், இந்த மாதிரி மொட்டை பாறை இருக்கு இல்லையா, அந்த பாறைகள்ல கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, பாடியை வந்து போட்டுருவாங்க. அந்த பாடியை போட்டாங்கன்னா என்ன பண்ணும், அந்த பாடியில வந்து என்ன இருக்கு, ஸ்கின் இருக்கா, அதுக்கு தசையெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து காட்டு விலங்குகளும் அதுக்கு பறவைகளும் இதெல்லாம் சாப்பிட்ட பின்னாடி மீதி வந்து என்ன இருக்கும், எலும்புகளும் தலைமண்டை இதெல்லாம் இருக்கும்.
எலும்பு.
அதை சேகரிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சேகரிச்சு அதை வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி இடத்துல வச்சிருவான். சரிதா? இந்த மாதிரி இடத்துல வந்து உள்ள வைப்பான். குழி தோண்டி அதுல வந்து என்ன பண்ணுவான், உள்ள வச்சிருவான். உள்ள வச்சு மூடிட்டு அது வந்து நாலு பக்கத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, நாலு பக்கத்துல இந்த மாதிரி கல்லுல வந்து உடைச்ச அந்த கல் பாறைகள்னு சொல்றோம் இல்லையா, பாறைகள் வந்து கல்லை உடைச்சு நாலு பக்கத்துலயும் வச்சிருவான். நாலு பக்கத்துலயும் வச்சுட்டு அதுல வந்து ஓ ஓல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓல்ஸ் வந்து எதுக்கு போட்டிருக்கா, இல்ல, அந்த இறந்தவனுடைய ஆவி ஆத்மா வந்து அது உள்ள உள்ள வரும் செய்யுன்ற நம்பிக்கை. அதனால என்ன பண்ணாங்க, கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்து ஹோல்ஸ் போட்டான். அதுக்கடுத்து வடக்கு பக்கத்துல பார்த்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருப்போம். கிழக்கு பக்கத்துல இருக்கும், வடக்கு பக்கத்துல இருக்கும். வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் ரெண்டு பக்கத்துலயும் ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க. அங்க வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, படையல் போட்டு படைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து செஞ்சாங்க. இது வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி செய்வாங்க. இப்ப தலைவர்கள் எம்ஜிஆர் செத்தா என்ன பண்ணாங்க? எம்ஜிஆர் இறந்தது என்ன பண்ணாங்க?
சிலை கட்டினாங்க.
மெரினா கடற்கரையில வந்து பெரிய சமாதி கட்டினாங்களா?
தெரியுமா? மெரினா கடற்கரை தெரியுமா?
மெரினா கடற்கரை தெரியுமா? இப்ப பெரிய அளவுல பண்ணாங்க. இப்ப அதே நம்ம கிராமத்துல இருக்கிறோம், ஏழைகளா இருக்கிறோம், ஏழைகளுக்கெல்லாம் வந்து சமாதி கட்டுறாங்களா? இல்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய கல் திட்டைகள் எல்லாம் யாருன்னு கேட்டா அந்த சமுதாயத்தில் வாழ்ந்த உயர்ந்த பதவியில் இருந்த, உயர்ந்த பதவினா குழு தலைவர்கள். அன்னைக்கெல்லாம் வந்து ராஜா மந்திரி எல்லாம் இல்ல, அன்னைக்கு வந்து கேப்டன் எல்லாம் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு குழு இருக்கும், அந்த குழுவுல தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கட்டப்பட்ட கல் திட்டைகள் தான் இதெல்லாம். இந்த கல் திட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடுக்கு, இரண்டு அடுக்கு, மூணு அடுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒரு அடுக்குன்றது வந்து சாதாரணமா இருக்கும், நாலு பக்கமும் கல் வச்சிருப்பாங்க, அது வந்து ஒரு அடுக்கு. அதுக்கடுத்து அந்த அடுக்குக்கு பின்னாடி இன்னொரு அடுக்கு இருக்கும், மூணு அடுக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து அதிக அளவுல வந்து கட்டிருப்பாங்க. அது பெரிய வந்து அந்த குழு தலைவனுக்கு வந்து கட்டுறது. இப்ப அந்த பக்கம் போனோம்னா இருக்கிறது மிகப்பெரிய வந்து ஒரு கல்திட்டை இருக்கு, அது மூணு பங்கு இருக்கு, மூணு சுற்று வந்து கட்டியிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய காலத்துல இப்ப நம்ம எல்லாம் நீங்க எல்லாம் குழந்தையா இருந்தீங்க இல்லையா, அப்ப குழந்தையா இருந்தப்ப நீங்க ஓவியம் எல்லாம் வரையினா என்ன பண்ணுவீங்க? ஓவியம் வரையினா எப்படி வரைவ? கசாமுசான்னு கிறுக்குவ. அது என்ன பண்ணுவ? ரெண்டு கோடை போடுவ, அதுதான் கை. ரெண்டு கால், ரெண்டு கீழே வந்து ரெண்டு கோடு போடுவ, அது காலு. ஒரு முட்டை போட்டீங்கன்னா என்னது? அது தலை. அப்ப ரெண்டு கீழே ரெண்டு கோடு, மேல ரெண்டு கோடு, ஒரு முட்டை போட்டீங்கன்னா அது வந்து ஒரு உருவம். அதுதான் சின்ன குழந்தை. இந்த மனநிலையில தான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்ன மக்கள் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து ஓவியம் வரைஞ்சிருப்பாங்க. அந்த ஓவியம் எல்லாம் எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து மூணு வயசுல அஞ்சு வயசுல எப்படி ஓவியம் போடுவீங்களோ அந்த ஓவியங்கள் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்ன வந்து மக்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. அது வந்து எதுல வரைஞ்சிருக்காங்க? அதுல வந்து வெண்சாந்து ஓவியங்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப வந்து இங்க வந்து கல் திட்டைகளும் இருக்கு, அந்த கல் திட்டைகள் வந்து ஓவியமும் இருக்கு. காட்டுறோம் காட்டுறோங்க இருக்கு, ஓவியங்கள் வந்து இருக்கு. அந்த ஓவியங்கள் வந்து என்னன்னா, மனிதன் வந்து குதிரை மேல உட்கார்ந்துட்டு போற மாதிரி, யானை மேல உட்கார்ந்துட்டு போற மாதிரி இதெல்லாம் வந்து வரைஞ்சி வச்சிருக்காங்க. இப்ப அந்த ஓவியங்கள்லாம் வந்து நாம பார்க்கலாம். இந்த கல்திட்டைகள் வந்து எதுக்காக கட்டாங்கன்றது தெரியுதா உங்களுக்கு? இந்த கல்திட்டைகள்ன்றது என்ன? இறந்தவங்களுக்கு வைக்கப்பட்ட நினைவு சின்னங்கள். எது எது? இறந்தவங்களுக்கு வைக்கப்பட்ட நினைவு சின்னம், நினைவு சின்னம் இதெல்லாம். இப்ப இதெல்லாம் வந்து என்ன பண்றோம் பாரு, தெரியுதா? இப்ப நாம இப்ப பாக்குறது இதுதான்.
பேக்கில் போடாத ஒன்றுங்குது.
இது வந்து இதுதான் இந்த நினைவு சின்னம். இது கிழக்கு பக்கத்துலயும் வடக்கு பக்கத்துலயும் இருக்கும். ஆச்சா, இப்ப வந்து நம்ம மக்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? நம்ம மக்கள் அன்னைக்கு வந்து என்ன பண்ணான்னா, ஆசையிலே இல்லாம மனிதன் வாழ்ந்தான். அவனுக்கு வந்து மூணு வேளைக்கு வந்து உணவு இருந்தா போதும். அவனுக்கு ஏசி தேவை, கட்டில் தேவை, பெட்டு தேவைன்னு எல்லாம் ஆசைப்படலை. ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்றோம், அத்தியாவசியமான தேவைகள் எல்லாம் நம்ம பெருகிட்டே போகுது. அதனால இது உள்ள வந்து அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம் எல்லாம் இருந்ததா? அன்னைக்கெல்லாம் உலோகங்கள்லாம் இல்ல. அன்னைக்கு உலோகங்கள்லாம் இல்லாத காலத்துல வந்து அவன் வந்து எலும்பு சேகரிச்சு ஏதோ வந்து அப்படி புதைச்சான். அதுல வந்து தங்கம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து இப்ப இருக்கக்கூடிய மக்கள் பூரா என்ன பண்றான், குழி தோண்டி குழி தோண்டி குழி தோண்டி எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணான், வரலாற்றை பூரா உடைச்சிட்டான்.
இதெல்லாம் உடைச்சதுதான். உடைச்சு
இப்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன வந்து இங்க வந்து பாக்குறப்போ இந்த மாதிரி கல்லெல்லாம் கிடையாது, இது பூரா உடைச்சுது. இங்க வந்து நூற்றுக்கணக்கான வந்து கல்திட்டைகள் இருந்தது. அந்த நூற்றுக்கணக்கான கல்திட்டைகளை என்ன பண்ணிட்டாங்க, மனிதனுடைய ஆசையினுடைய காரணமாக வரலாற்றை வந்து சிதைச்சிட்டாங்க. வரலாற்றை வந்து சிதைச்சிட்டாங்க. இப்போ ஒன் நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு உங்க பேர் தெரியும், உங்க அப்பா பேர் தெரியும், அம்மா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியும். தாத்தாவுக்கு அப்பா பேர் தெரியுமா? தாத்தாவுக்கு அப்பா பேர், அவங்க அப்பா பேர் தெரியுமா? அதிகபட்சமா போனா ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை தெரியும். ஆனா இதெல்லாம் வந்து எத்தனை ஆயிரம் வருஷம் கடந்தது? சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது இது.
ஏய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மக்கள் இங்க வாழ்ந்தாங்கன்னு இதை பார்த்து நாம சொல்றோம்.
பேக் எடுக்காத.
ஆனா இது பூரா உடைச்சிட்டோம்னா மக்கள் இங்க வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் எதுனா இருக்கா? இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணோம், வரலாற்றை வந்து நம்ம வந்து காப்பாற்றணும். வரலாற்றை வந்து நாம காப்பாற்றணும். எல்லாருக்கும் உண்டு. இப்ப சிந்து தமிழ் நாகரிகம் படிக்கிறீங்களா? வரலாற்றுல இன்னும் படிக்கலையா நீங்க? இப்ப படிப்பீங்க, சிந்து சமவெளி நாகரிகம் படிப்பீங்க, அதுக்கடுத்து வந்து எகிப்து நாகரிகம், மெசொப்பொட்டேமியா நாகரிகம், இந்த மாதிரி வந்து நாகரிகம் எல்லாம் படிப்பீங்க. அங்க மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கம் என்ன, அவங்க உணவு முறைகள் என்ன, எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி வந்து நீங்க போக போக வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்தியாவிலே வந்து ஒரே இடத்துல இருநூறுக்கும் மேற்பட்ட கல்திட்டைகள் வந்து இங்க ஒரே இடத்துல தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. நம்ம இந்தியாவிலே வந்து கல்திட்டைகள் இந்த அளவுக்கு இருக்கிறது இங்க மட்டும்தான் இருக்கு. பரவலா இருக்கு, பரவலா வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா ஒன்னு ரெண்டு மூணு இந்த மாதிரி தான் இருக்கு. அதுல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்திட்டைகள் வந்து எங்க இருக்குன்னா இந்தியாவிலேயே நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டுமே உள்ளது, வேற எந்த மாவட்டத்திலுமே இல்லை. இங்க கல்திட்டைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. அப்போ அந்த காலத்தில் இந்த கல்திட்டைகள் வந்து கல்திட்டைகளுக்கு வந்து அதுக்கு பின்னாடி காலத்துல என்ன தெரியுமா, ஆடு மாடுகள் மேய்ச்சாங்க இல்லையா? அந்த ஆடு மாடுகள் மேய்ச்சவங்க தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து டெவலப் ஆகி செட்டி பண்ணி நடுக்கற்கள் அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து டெவலப் ஆயிருக்கிறாங்க. அப்ப ஆடு மாடுகள் மேய்ச்ச மக்கள் எங்க அதிகமா வாழ்ந்துருக்கிறாங்கன்னா நம்ம மாவட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது நம்ம மாவட்டத்திலேயே குறிப்பா எங்க ஒசூர் பகுதியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதிகமா வந்து ஒசூர் பகுதியில்.
ஓகேவா? இப்போ கல்திட்டையெல்லாம் பார்க்கலாமா? ஓவியமெல்லாம் பார்க்கலாமா? இப்போ சாரு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுவார். சார் சொன்ன பின்னாடி இவரும் சொல்லுவார்.
இப்போ சார் சொன்னாரு, எல்லாம் ஊன்னு தலையாட்டிக்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு எந்த டவுட்டும் வரலையா அதுல? ரெண்டு கேளு. ஆ சரி, இந்த ரெண்டு கேள்விக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிடலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் எங்க இருந்து இந்த பாறைங்களை வெட்டி எடுத்திருப்பாங்கன்னா, இது கொஞ்சம் கீழே போனீங்கன்னா கீழே வெட்டி எடுத்திருப்பாங்க. பாறை எப்படி வெட்டி எடுக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? மேல சூடா புல்லு விறகெல்லாம் போட்டு எரிச்சு வச்சிருவாங்க.
சூடான இதை அப்ளை பண்ணுவாங்க, விறகெல்லாம் எரிப்பாங்க
எரிச்சு வச்சு அடியில லைட்டா தட்டினாங்கன்னா என்ன ஆயிடும், அந்த லேயர் மட்டும் தனியா வரும்.
பாறை மேலே. அதுக்கு தகுந்த இடத்த தான் நம்ம அந்த காலத்திலேயே பொறுக்கி தான் இங்கே வச்சுருக்காங்க. ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு கீழேருந்து வர முடியாது சார் சொன்ன மாதிரி. அதுக்கு தகுந்த சூடை கொடுத்தாங்கன்னா அந்த திக்னஸ் வரும். அந்த டன்னுன்னா டன் மீட்டர்ஸ் வரும், இல்லை டன் இன்ச்சஸ் வரும், fifteen inches, forty inches, seventy இன்ச்சஸ்ன்னு இங்கே பண்ணியிருக்காங்க சார் சொல்லுவார்.
ஆமா, அதை ஹீட் பண்ணி தான் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் தம்பி சொன்ன கேள்வி. அப்புறம் ரெண்டாவது, இத்தனை வருஷம் எப்படி தாக்கு பிடிச்சிக்குதுன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே நல்லா இருந்துச்சு, நாம தொடாத வரைக்கும். யார் தொடாத வரைக்கும்? நாம தொடாத வரைக்கும். நாம அதுல புதையில இருக்குதுன்னு டிஸ்டர்ப் பண்ணதுனால அது இடிஞ்சிடுச்சு. ஏன் ஸ்ட்ராங்கா இருக்குன்னா எல்லாமே கல், எல்லாமே என்ன அது கல். இது இந்த கல்லுக்கு எத்தனையோ லட்சம் வருஷம் இன்னும் தான் அப்படியே தானே இருக்கு. அதை எடுத்து வச்சிருக்காங்க. சரியா? வேற இன்னும் முக்கியமான ஒரு சந்தேகம் வரணும், உங்களுக்கு யாருக்கும் வரல.
எப்படி அந்த எட்ஜ்லலாம் அது அப்படியே நிக்குது?
அப்படிதான் இப்படி வைக்கிறோம். இப்ப வந்து இப்படி இருக்கிறத வந்து நான் இப்படி காமிக்கிறேன். இந்த கல்லு சாஞ்சுனா எந்த கல்லு மேல சாயணும்? இந்த கல்லு மேல. அடுத்த கல்லு இப்படி இருக்கும். ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா இப்படி வச்சிருக்க மாட்டாங்க, இப்படி இப்படி வச்சிருக்க மாட்டாங்க, இப்படி இப்படிதான் இருக்கும் எல்லா கல்லுமே. இந்த ஸ்வஸ்திக் போட்டீங்கன்னா எப்படி இருக்குதோ அந்த மாதிரிதான் இருக்கும். அதனால சாஞ்சா கூட அது என்ன ஆகாது, ஒண்ணு ஒண்ணு தாங்கி பிடிச்சிக்கும்.
கீழே விழாது,
மேல வைக்கிற கல் கீழே வைக்கிற கல் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நின்னுக்கும். மேல இருக்கிற கல் வெயிட் அழுத்துறதுனால கீழே இருக்கிறது டிஸ்டர்ப் ஆகாது, நின்னு இருக்கிறது. தஞ்சாவூர் கோபுரம் எவ்வளவு பெருசு, அந்த மேல இருக்கிற வெயிட்டுனாலதான் அது அப்படியே நிக்குது. கீழே கடகாலெல்லாம் இல்லை, அதுக்கு ரெண்டரை அடி தான்.
அதுக்கு மண்ணு தான்.
நான் நாம இப்ப போறோம்ல, இப்ப சின்னக்கொத்தூர் கோயிலுக்கு போறோம், அந்த கோயிலுக்கும் கடகால் ரெண்டரை அடி தான். நாங்க நோண்டியே பார்த்துட்டோம். ஆ சரி, இன்னொரு முக்கியமான சந்தேகம் வரணும், டீச்சருங்களுக்கு கூட வந்திருக்கலாம்.
ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சொல்றாங்க? நீங்க தலையாட்டி
உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
அந்த சந்தேகம் வரலையா?
நீங்கள் பிறந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு தான் ஆச்சு, அறுபது வயசு தான் ஆகுச்சு.
ஆ ஆ அறுபது வயசால ஐம்பத்தி ரெண்டு.
ஆனால் நீங்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் இன்னும் ரிட்டையர் ஆகல, அது வேறு விஷயம். எழுபது வயசே ஆச்சுன்னு சொன்னால் கூட பெரியவங்க.
ஆ
இது எதை பேஸ் பண்ணி நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம்னு சொல்கிறீங்க?
ஆ இதை கார்பன் டேட்டிங் பண்ணல. ஆ சரி சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி இதை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கன்ஃபார்ம்? ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் தான் இதனுடைய கன்ஃபார்ம். எப்படி சொல்லுவாங்க?
கல்ல அனலைஸ் பண்ணிட்டாங்க.
ஆ எழுதி வச்சுக்கிறாங்க, கரெக்ட். அப்புறம் அதான் பெயிண்டிங் தான் எழுதி வைக்கிறது.
பெயிண்டிங்
ராக் அனலைஸ் பண்ணி
அதாவது ஆ இல்லை, இப்போ மயிலாடும்பாறையில் நோண்டாங்கல்ல, இது மாதிரி தரையில் இருக்கிற கல்திட்டு இதே மாதிரி தரையில் இருக்கு இல்லையா, தரையில் இருக்கிறது நோண்டுறப்போ அதுக்குள்ள ஒரு சட்டி இருக்கும். சட்டியில் அவங்க எலும்பு இருக்கும். அதை தம்பி ஒருத்தர் சொன்னார், கார்பன் டேட்டிங். அந்த சட்டியில் இருக்கிற பொருளை வந்து கார்பன் டேட்டிங் பண்ணுறப்போ அது அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு காட்டுச்சு. அப்போ அந்த அதே பேட்டர்னில் தான் இதுவும் இருக்குது. அதே மாதிரி அந்த கார்பன் டேட்டிங் பண்ண இடத்துல இருக்கிற பாறை ஓவியமும் அவ்வளோதான், அந்த பீரியட் தான். இதை இப்படி தான் வந்து ஒன்றை வந்து வகைப்படுத்தி அதனுடைய காலத்தை நிர்ணயிக்கிறாங்க. அதுக்கு மெயினானது வந்து கார்பன் டேட்டிங். அப்புறம் இது கிட்ட கிடைக்கிற பொருட்கள் நம்மளுக்கு இதில் கிடைக்கல, மற்ற இடத்துல எல்லாமே கருப்பு சிவப்பு பானை ஓடு கிடைக்கும், க உடஞ்ச கல் ஆயுதங்கள் கிடைக்கும். ஆ இப்போ மயில இப்போ தமிழ்நாட்டிலேயே நம்ம மாவட்டம் தான் ரொம்ப ஃபேமஸ் சொல்லி இல்லை, அது தெரியுமா?
மாவட்டம் இப்போ ரீ இப்போ ரீசெண்டாக ஒன்று கண்டுபிடிச்சாங்க, ஒரு கருவி கண்டுபிடிச்சாங்க நம்ம மாவட்டத்தில். கருவினா எக்யூப் ஒரு ஒரு வாள் கண்டுபிடிச்சாங்க.
மூவாயிரத்தி எழுநூற்றம்பது வருஷம்.
ஒரு வாள் ராஜா அந்த காலத்துல ஹிஸ்ட்ரி இதெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வாள் இருக்கிற ஸ்வாட் அதை பா கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இருந்திருக்குதுன்னா மூவாயிரத்தி ஐநூறு வருஷம், கிட்டத்தட்ட
மூவாயிரத்தி எழுநூற்றம்பது.
இல்லை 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 அது சொல்லி ரெண்டாயிரத்தி அழுத்தாது, சும்மா பிடிச்சி பிடிச்சி ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷம் தான் அந்த வால்.
மூவாயிரத்தி ஐநூறு.
அந்த வால் எங்கே கிடைச்சுன்னா இந்த மாதிரி கல்திட்டையில். அங்கே அகழ்வாய்வு பண்ணுறப்போ இது வரைக்கும் இந்தியாலேயே ரொம்ப முன்னாடி இரும்பு யூஸ் பண்ண இடம் எதோ ஏதோ சொல்லியிருந்தாங்க எந்தெந்த மாநிலமும். ஆனால் நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நாம் என்ன பயன்படுத்தியிருக்கோம்?
ரொம்ப
இரும்பை உழவுக்கு பயன்படுத்தியிருக்கோம். அதாவது நம்ம மாவட்டத்தில் இருக்கிறவங்க இதை தெரிஞ்சுக்கணும்.
அக்ரி அக்ரி
அக்ரிகல்ச்சர் இங்கிலீஷில் சொல்லுமா உங்களுக்கு? ஆ ஆ அக்ரிகல்ச்சர் ஒர்க்குக்கு இரும்பை பயன்படுத்துகிறாங்கல்ல, கலப்பை. கலப்பைன்னா என்ன சொல்லுவீங்க?
ஏறு ஏர் ஓட்டுவாங்க தெரியுமா?
கலப்பைக்கு இங்கிலீஷில் எனக்கு தெரியாது. ஆ ஆ பிளவிங். ஆ அதுக்கு இரும்பை பயன்படுத்தி இருக்கிறாங்கன்றது அமெரிக்காவில் இருக்கிற புளோரிடால எடுத்துன்னு போய் அதை கார்பன் டேட்டிங் பண்ணாங்க.
அதை பண்ணி முதல்வர் வந்து சட்டசபையில அனௌன்ஸ் பண்ணாரு. அதுபடி இந்தியாவிலேயே முதல் முதலில் இரும்பை பயன்படுத்திய மாவட்டம் நம்ம மாவட்டம். அது எந்த இடம் கரெக்டா சொல்லணும்னா மயிலாடும்பாறை. அங்க உங்களுக்கு கூட்டு போனா அங்க எதுவும் இல்லை, எல்லாம் மூடிட்டோம். சரியா?
மயிலாடம் பாரு.
மயில் எங்க இருக்குதோ அங்கெல்லாம் இருக்கும். அது இடம். மயில் அங்க டான்ஸ் ஆடுறதுனால அந்த இடத்துக்கு மயிலாடும்பாறைன்னு பேரு. நிறைய இடத்துல மயிலாடும்பாறைன்னு இடம் இருக்கு. ஆனா நம்ம ஐகுந்தம் பக்கத்துல இருக்கிறது தான் அந்த மயிலாடும்பாறை. இப்போ இந்த காலம் எப்படி வர்றதுன்றதுக்காக சொன்னேன் உங்களுக்கு. அந்த டவுட் யார் நீங்க கேட்டா சொல்லணும். இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, ஏ இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சொல்ற, போன வருஷம் எடுத்து வச்சிருந்தா உனக்கு தெரியுமான்னு யாருன்னா கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லணும்? பதில் சொல்லணும். அதுக்காக சொன்னேன். வேற என்ன டவுட் இருக்கா?
அதாவது கண்ணே, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளும் இருக்கலாம், அதுக்கு முன்ன மூவாயிரம் இருக்கலாம், நாலாயிரம் இருக்கலாம். ஆனா நாம சொல்றது என்ன சொல்றோம், நாம வந்து குறைத்து தான் மதிப்பிடுறோம். ஏன்னா இந்தியாவில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்றோம் இல்லையா? அந்த சிந்து சமவெளி நாகரிகத்திலே வந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுன்னு சொல்றோம். அப்போ வந்து அங்கேயே வந்து அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாம் வந்து விவசாயமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இரும்பை பத்தி தெரியாது, குதிரையை பத்தி தெரியாது. ஆனா அந்த காலத்திலேயே வந்து நாம என்ன பண்ணிட்டோங்க, இரும்பை வந்து நம்ம பயன்படுத்திருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து அதுவும் நம்ம வந்து இங்க இரும்பை வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கான வரலாற்று ஆதாரங்கள் வந்துருச்சு. இப்ப நம்ம வந்து பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம், செம்பு காலம் நம்ம படிக்கிறோம் இல்லையா வரலாற்றுல. இப்ப இதெல்லாம் வந்து எதை சேர்ந்ததுன்னா, இப்ப இங்க இருக்கிறது பூரா வந்து பழைய கற்காலத்தை சேர்ந்தது.
இது புரியலையா?
இதெல்லாம்
தமிழ் அவங்களுக்கு அந்த
நீங்க சொல்லிருங்கம்மா.
நீங்க அப்ப நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணலாம்.
நியோலித்திக், மெகாலித்திக்,
ம்
மீசோலித்திக்.
ஆ அங்கெல்லாம் போக வேணாம்.
மெகாலித்திக்.
ரைட். இப்போ இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம்ன்றோம் இல்லையா, அதை விட ரொம்ப அட்வான்ஸா ரொம்ப டெக்னிக்கலா நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள், கிராண்ட் ஃபாதர், அதுக்கு முன்னாடி முன்னாடி எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க இந்த இடத்த. அங்கே அங்கே வந்து ஹிஸ்ட்ரி டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, ப்ரொஃபஸர்ஸ் வந்து அதை எடுத்து காமிச்சாங்க. நம்ம சைடில் அவங்களுக்கு தெரியல, தெரிஞ்சாலும் அதை மறைச்சிட்டாங்க. அதனால நம்மளுடைய ஹிஸ்ட்ரி வந்து இங்கேயே அப்படியே நின்று போச்சு. இந்த இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை கோட்டைகள் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா?
ஒன்னு ராமநாயக்கன் கோட்டை.
ஆ, ராமநாயக்கன் கோட்டை.
ஆ உங்க ஊர்ல இருக்குதுடா
மொத்தம் பன்னெண்டு கோட்டைங்க இருக்குது. நம்ம சவுத் இந்தியாலேயே அதிகமான கோட்டைக்கான வாய்ப்பு நம்ம நாட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்குது. பன்னெண்டு கோட்டைகள். அந்த பன்னெண்டு கோட்டைக்கு ரெண்டு கோட்டைகள்ல இருந்து, தரை கோட்டையில இருந்து எல்லாமே ஃபுட் சப்ளை ஆச்சு நம்மளுடைய எல்லாத்துக்கும். இங்க சையத் பாஷா மலை கோட்டை இங்க இருக்குது. அதை விட்டா கரடி
சையத் பாஷா மலை இருக்கு, அதுக்கு தட்டங்கல் கோட்டை இருக்குது, அங்கே
ஐகுந்தம் இருக்குது, தட்டக்கல் கோட்டை இருக்குது, மல்லப்பாடி
மல்லப்பாடி இருக்குது,
ஜெகதேவி இருக்கு, மலைப்பாடி இருக்கு, ராயக்கோட்டை இருக்கு, அதுக்கடுத்து வீரபத்திர துர்க்கம் இருக்கு.
இருக்குது, ஜெகதேவராயர் கோட்டை இருக்கு.
ஜெகதேவ் இருக்குங்குது.
அதுதான் சையத் பாஷா மலை.
ஆமா, கிருஷ்ண அதுதான் சையத் பாஷா, அது Krishnagiri கோட்டை.
அதுதான் Syed Basha.
இந்த மாதிரி வந்து தரைக்கோட்டையிலிருந்து மலைக்கோட்டையிலிருந்து மொத்தம் பன்னிரெண்டு கோட்டை இருக்கு.
That is Syed Basha.
தரைக்கோட்டை முத்தூர்லையும் காவேரி பட்டணத்துல நெல்லெல்லாம் அங்கிருந்து எடுத்துட்டு வருவாங்க. மற்ற சாமை, தெனை அது மாதிரி வகைகள் வந்து அங்கிருந்து கொண்டு வருவாங்க. ஓகேவா? இது மாதிரி இருக்கு. இது சிந்து சமவெளியோட நாகரிகத்தோட தான் தொடர்பு பண்றாங்க. இந்த செம்மொழி மாநாட்டையும் நம்ம டிஸ்ட்ரிக்டை பத்தி தான் அதிகமான கட்டுரை வந்து எஸ்சிஎஸ் வந்து நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். புரியுதா? அதனால நம்மளது ரொம்ப வேல்யூவான டிஸ்ட்ரிக்ட். அது வெளியில கொண்டு வர்றதாத காரணத்தினால அது அப்படியே முடங்கி போய் கிடக்குது. இப்போதான் நம்ம டீச்சர்ஸ் நம்மளுடைய சொசைட்டி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மயிலாடும்பாறை அதுல இருந்து நம்ம அந்த வாழை கொண்டு வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். அந்த சட்டசபையிலேயே நம்மளுடைய chief minister mister doctor Stalin வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அதை வந்து கொண்டு வந்து அந்த சிறப்புமிக்க வரலாற்று வந்து நம்மளுடைய இது எடுத்திருக்கோம். இன்னும் தோண்டிக்கிட்டே தான் இருக்கும் நம்ம. இது நீங்க காமிச்சு கேட்டீங்க இல்லையா, நாலு நாலு பக்கம் எப்படி நிக்குது பாருங்க. மூணு பக்கம், ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு, மூணு பக்கத்தையும் அப்படியே தாங்கிட்டு நிக்குது இல்லையா அந்த கல்லு. சார் சொன்ன ஃபார்முலா தான். ஒருத்தர் மேல ஒண்ணு அடுக்கி வைக்கிற பொழுது அது என்ன ஆகும், அது எந்த இடத்துலயும் கீழே விழாது. அது ஒரு கற்காலம். சார் சொன்ன மாதிரி அந்த குரூப் லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, இப்போ இது சமதளத்துல இருக்குது அந்த கல்லு, அதை சுத்தி அந்த ரவுண்ட் ரவுண்டா இருக்கு பாத்தீங்களா, அந்த குழு தலைவர்களுக்காக அது அமைக்கப்பட்டது. இதை பேஸ் பண்ணி தான் கோயிலே அமைக்கப்பட்டதுன்றாங்க.
இதுதான் கோயில், இப்படிதான்.
இதுதான் பேஸ், இதுதான் ஃபவுண்டேஷன். இதை பேஸ் பண்ணி தான் ராஜராஜ சோழ இதை சோழன் தஞ்சாவூர்ல கட்டினாலும் சரி, தகடூர்ல அதியமான் கோட்டை கட்டியிருந்தாலும் சரி, மற்ற பிற இன்ன பிற காஞ்சிபுரத்துல கட்டியிருந்தாலும் சரி, மகாபலிபுரத்துல இருக்கிறதும் இருந்தாலும் சரி, இது போல எந்த நான் இது இருந்தாலும் இதை பேஸ் பண்ணி தான் இது சுற்றி சுற்றி வரும். ஒன்னோட ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்கும். அந்த சின்ன சின்ன கல்லுக்கு பின்னாடி ஒரு ஒரு வால் இருக்கும். அது இப்போ சாருங்க வந்து உங்களுக்கு கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதை நம்ம
இது மொட்டை பாறை இருக்கு இல்லையா, அந்த பாறைகள்ல கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, பாடி வந்து போட்டுருவாங்க. அந்த பாடியை போட்டாங்கன்னா என்ன
மாணவர்கள் ஒரு கற்திட்டையில் உள்ள பாறை ஓவியங்களை பார்வையிட்டனர். ஒரு விலங்கின் மீது மனிதன் அமர்ந்திருக்கும் காட்சி வரையப்பட்டுள்ளது. இங்கேயும் விலங்கின் மீது புலி போன்ற உருவத்தின் மீது மனிதன் அமர்ந்திருப்பது போல் காட்டப்பட்டுள்ளது. இவை இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன் வெண்சாந்து ஓவியங்களால் வரையப்பட்டது. இதை மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர்.
ஒண்ணு இருக்கு, பின்னாடி பாரு இருக்கு, அது ஒண்ணு. இப்ப நாம உட்கார்ந்து இருக்கிறது சென்டர் மத்தியத்துல இருக்கிறது. அந்த பக்கம் முன்னாடி வந்து பார்த்தோம் இல்லையா, அது
இது தெரியுதா எப்படி அடுக்கி வச்சுக்கிறாங்கன்னு? ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அடுக்கல, இப்போ அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இதுதான் ரியல் பேட்டர்ன், கற்குவையோட ரியல் பேட்டர்ன் இதுதான்.
ரெடி. சீஸ். கற்களை ஒன்றின் மீது ஒன்று அடுக்கி இந்த மாதிரி கற்களை ஒன்றின் மீது ஒன்று அடுக்கி இப்படி ஒரு சிறிய தூண் போல் அமைப்பது கற்குவை என அழைக்கப்படுகிறது. அதே போல இந்த மிகப்பெரிய டால்மென் என அழைக்கப்படும் கற்திட்டை பற்றி மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. காற்று அதிகமாக வீசியதால் இந்த வீடியோவின் முன்பக்கத்திலேயே இதை பற்றி கூறிவிட்டோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முந்தைய பெருங்கற்கால கற்திட்டைகளை மாணவர்களுக்கு காட்டி விளக்கிவிட்டு அங்கிருந்து மீண்டும் மலைக்கு கீழே திரும்பினோம்.